ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி. சச்சங்க நிலத்துக்கு வந்து 6 எலுமிச்சம் பழம் கொண்டு வர சொல்லியிருந்தீங்க. கோபூஜையை பார்த்துட்டு அதை பற்றி சொல்கிறேன். நீங்கள்
அதாவது கடை நல்லா நல்லா ஓடணும்னு சொல்லி
கடை இதுக்கு முதல்ல 3 கனி கொடுத்து திருஷ்டி சுத்த சொன்னாங்க.
அங்கே போட சொல்லிட்டு திருஷ்டி போட சொல்லிட்டு 6 கனி இங்கே கொண்டு வர சொல்லி கோபூஜை முடிச்சு சச்சங்கருக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
வந்திருக்கே. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாளுக்கும் ஆசி உரைத்த அந்நாளுக்கும் இந்நாளுக்கும் இடையில் மாற்றங்கள் நிகழ்ந்தேறியதா? இங்கிருந்து செல்கின்ற பொழுது உமது கரமதில் இருக்கும் அவ்வாறு கணிதனை சபையின் திருவாயிலிற்கு அடுத்தாற்போல் வடக்குவா செல்வி அம்மன் ஆலயமதில் அவ்வாயிலை நெருங்கியவாறு அவ்வாயிலில் நேராக நின்றவாறு கீழ் திசை நோக்கி உமது தலை சுற்றி ஒரு கனியை கீழ் திசை நோக்கி எறிந்து சாஸ்தா அமர்ந்திருக்கும் அத்தகைய நிலை எல்லை நிலைதனில் ஒரு கனியை உமது தலை சுற்றி மேற்கு நோக்கி ஆலயம் கடந்து மேற்கு நோக்கி எறிந்துவிட்டு சென்று நீர் சகடைதனில் செல்கின்ற பொழுதே அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து அரசாளுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட அவ்விடம் கசத்தாறு மாநகரின் எல்லை அத்தகைய ஊர் எல்லை கடக்கின்ற பொழுது ஒரு கணிதனை கீழ் நோக்கி எறிந்து மற்ற 3 கனிகளை நீர் உமது தடம் சென்று உமது நீர் வசிக்கின்ற தடம் சென்று வாயிலில் நின்றவாறு ஒரு கனியை 2 கனியை இரு கரங்களில் வைத்து ஒன்றை வலமாக வலது கரத்தில் இருப்பதை இடமாக எரிந்துவிட்டு உள் செல்க ஒரு கனியை உமது பூஜை அறையில் வைத்து வணங்கி வர அற்புதமாக மாற்றங்கள் படிப்படியாக நிகழ்ந்தேறி யாம் கூறிய ஆசி நிலை ஆகம நிலைக்குள்ளிருந்து ஜெயநிலை தவறும் என்று அகத்தியம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.